natrinai padal. குறிஞ்சி அழிசியின் ஆர்க்காடு பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பின்னின்ற தலைமகன் ஆற்றானாகி நெஞ்சிற்குச் சொல்லியது அல்லகுறிப்பட்டு மீள்வான் நெஞ்சிற்குச் சொல்லியதூஉம் ஆம். இடைச் சுரத்துச் சென்று தலைமகள் நலம் உள்ளி மீளலுற்ற நெஞ்சினைக் கழறியதூஉம் ஆம். பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் நெஞ்சம் தலைமகனின் நெஞ்சம். நோ இனி வாழிய நெஞ்சே மேவார். அரண் கடந்த மாரி வன் மகிழ்த். திரையின் சேந்தன் தந்தை. தேம் கமழ் விரித்தார் இயல் தேர் அழிசி. வண்டு மூசு நெய்தல் நெல்லிடை மலரும். அரியல் அம் கழனி ஆர்க்காடு அன்னு. காமர் பணைத் தோள் நலம் வீறு எய்திய. வளை மான் மழைக் கண் குறுமகள். செல் மொழி துவர் வாய் நகைக்கு மகிழ்ந்தோயே. நெஞ்சமே! பகைவருடைய புகுதற்கரிய அரணங்களை வென்று கொண்ட மாரி போல்கின்ற கைவண்மையையும் கள்ளுணவையும் திதலை பரந்த வேற்படையையுமுடைய சேந்தன் என்பானுக்கு தந்தையாகிய தேன்மணங் கமழும் விரிந்த மாலையையுடைய அழகிய தேரினையுடைய அழிசி என்பவனது நெற்கதிர்களினிடையே வண்டு மூசுகின்ற நெய்தலின் மலர்கின்ற பூவினின்று தேன் வடிதலையுடைய வயல் சூழ்ந்த ஆர்க்காடு என்னும் ஊரையொத்த விருப்பம் வருகின்ற பருத்த தோளினழகோடு பெருமையடைந்த வலையிலகப்பட்ட மானினது கண் போன்ற மருண்ட குளிர்ச்சியையுடைய கண்களையுடைய இளமையளாகிய தலைவியின் சிறவாய் மொழியையுடைய சிவந்த வாயினின்றெழுகின்ற நகைக்கு மகிழ்ந்தோய் அங்ஙனம் மகிழ்ந்ததனாலே பின்பு கிடைக்கப் பெறாயாய் இனி நீ துன்புறுவாய் காண் அவ்வகையாகிய துன்பத்துடனே நெடுங்காலம் வாழ்வாயாக. natrinai padal நெஞ்சை விளித்து தலைவியின் அழகில் மயங்கியதால் ஏற்படும் பின்விளைவுகளைப் பற்றி கூறுகிறது. பகைவர் அரண்களை வென்ற சேந்தனின் தந்தையும் அழகான தேர்களை உடையவனுமான அழிசியின் ஆர்க்காடு போன்ற வளமான ஊரில் வாழும் தலைவியின் தோள் அழகு, மான் போன்ற மருண்ட பார்வை மற்றும் சிவந்த வாயின் சிரிப்பில் மயங்கிய நெஞ்சமே, இனி நீ அவளைப் பெற முடியாமல் துன்பப்படுவாய். ஆகையால் நீ நீண்ட காலம் வருத்தத்துடன் வாழ்க என கூறுகிறது. தலைவியின் அழகில் மயங்கிய நெஞ்சுக்கு ஏற்படும் துயரத்தை பாடல் விவரிக்கிறது.